கடந்த ரெண்டு நாட்களாகவே எல்லாருமே கேட்டு கேட்டு குடையிற மிக முக்கியமான ஒரு கேள்வி, யூகே அரசாங்கத்தால் சட்டபூர்வமாக்கப்பட்டிருக்கிற இந்த ருவாண்டா பிளான் காரணமாக தமிழர்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா இல்லையா? அதிலே மிக முக்கியமாக இலங்கையிலிருந்து வருபவர்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? இலங்கையிலிருந்து வந்து இனி யூகேல அசைலம் கேட்கலாமா இல்லையா? ஆக மொத்தத்தில் யூகேக்கு வரலாமா இல்லையா? இதுதான் எல்லாராலையும் திரும்ப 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 கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த ஒரு கேள்விக்கு தெளிவான ஒரு பதிலை இந்த வீடியோவில் வழங்கலாம் இருக்கிறேன். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. இந்த தளத்தில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். அதேவேளை புதிதாக இணைந்திருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் நண்பர்கள் எல்லோருக்குமான ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு நேரம் இருக்கும்போது பழைய வீடியோக்களையும் தட்டி தட்டி பாருங்கள். அதிலும் ஏராளமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள் அங்கேயும் இருக்கின்றன. எனவே நேரம் இருக்கும்போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். யூகே அரசாங்கத்தினுடைய ருவாண்டா சட்டம் மூலம் மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்குது. இந்த சட்டமூலத்தால் பாதிக்கப்பட போறவர்கள் யார்? மிக முக்கியமாக நான் அறிமுகத்திலே சொன்னது போல இலங்கையிலிருந்து வருபவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா, தமிழர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா என்பதுதான் மிக முக்கியமாக எழுப்பப்படுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. இதுல நாங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும் என்னென்று சொன்னா, யூகே அரசாங்கம் அகதி தஞ்சம் கேட்டு வருபவர்களுக்கு அகதி தஞ்சம் கொடுக்கின்ற அந்த நடைமுறையை வந்து நிறுத்தவில்லை, நிப்பாட்டவில்லை. இந்த உலகத்துல வந்து எந்தெந்த நாடுகள்ல வந்து மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படுதோ, அங்க இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு அச்சம், உயிரச்சம் இதெல்லாம் இருக்கோ, அந்த மக்கள் தாராளமாக யூகேக்கு வந்து இங்கே அகதி தஞ்சம் கோர முடியும். அதற்கான நடைமுறையை வந்து யூகே அரசாங்கம் நிறுத்தவில்லை. அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, எதிர்காலத்துல இன்னும் நிறைய அகதிகளை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு யூகே அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த ருவாண்டா பிளான் யாருக்கு? பிரித்தானிய அரசாங்கம் நேரடியாக சொல்லாவிட்டாலும் எங்களால் கெஸ் பண்ண முடியும் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா கலே நகரமும் அதனை அண்டிய பகுதிகளிலையும் எத்தனை அகதி முகாம்கள் இருக்குது, எத்தனை பேர் அங்க எப்படியாவது யூகேக்கு வரணும்னு சொல்லி காத்து கொண்டே இருக்கணும். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, பத்து பதினஞ்சு வருஷமாக அங்கேயே காத்திருக்கிறார்கள். அங்கேயே முகாமெல்லாம் போட்டு அங்கேயே தங்கி இருக்கின்றார்கள். அப்படி காத்திருப்பவர்கள் எத்தனையோ முறைகளில் வந்து சட்டவிரோதமான முறையில வந்து யூகேக்குள்ள வாரத்துக்கு முயற்சி செய்யணும். சட்டவிரோதமாக படகுகள் மூலம் யூகேக்கு வாரது, ஒரு சிறிய படகுல வந்து அளவுக்கு அதிகமான ஆட்களை ஏற்றி கொண்டு இரவு நேரத்தில் வாரது, பிறகு அந்த படகு கவுண்டு எத்தனையோ பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்கணும். எத்தனையோ பேர் உயிரிழந்தும் கூட அவர்கள் இன்னுமே தங்களை மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து இங்கே வாரத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளினோம். ரெண்டாவது வந்து பிரான்ஸ்ல இருந்து யூகேக்கு லொரிகள் வருந்தானே, அந்த லொரிகள் வர்ற பாதையில வந்து என்ன செய்யறேன்னு சொன்னா உயரமான மரங்கள்ல ஏறி ஒளிச்சிருக்கிறது. பிறகு அந்த கண்டெய்னர்ஸ் வந்து மரத்துக்கு கீழால வரும்போது அதுக்கு மேல பொத்தண்டு குதிக்கிறது. இதுல வந்து தவறி கீழே விழுந்து நசிபட்டு செத்தாக்களும் நிறைய பேர் இருக்குது. ஆனா அப்படியான முயற்சிகளை வந்து அவர்கள் கைவிடவே இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கலே பகுதியில அங்கே பிரான்ஸ்ல இருந்து யூகேக்குள்ளே என்டர் பண்ணப்படுற அந்த இமிக்ரேஷன் பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சு அடி உயரமான வேலிகள் எல்லாம் போடப்பட்டு தடுப்பெல்லாம் போடப்பட்டிருக்கு. அந்த வேலியில ஏறி யாரும் குதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு உயரமான வேலியை போட்டால் அதுலேயும் ஏறி குதிச்சு யூகேக்குள்ளே வாரத்துக்கு முயற்சி செய்கிறாங்க. யூகேக்கு வரக்கூடிய வாகனங்களோட கதவுகள் திறந்திருந்தால் அதுக்குள்ளே ஓடி போய் ஒழிக்கிறாங்க. சட்டவிரோதமாக யூகேக்கு வாரத்துக்கு அவர்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சியும் செய்கின்றார்கள். இது இன்றைக்கு நேற்றில் கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இப்போ நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால், ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த நாட்டில் வாழ முடியான்னு சொல்லி யூகேக்கு வாரது ஒரு கேட்டகரி, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், அதில் நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பிரான்ஸ்ல இருந்து எதுக்கு இங்கே வாரீங்கள்? பிரான்ஸே அசைலம் கொடுக்குற ஒரு மிக முக்கியமான நாடு. பிரான்ஸும் யூகே மாதிரி ஒரு வல்லரசு நாடு தான். நீங்கள் அங்கேயும் அசைலம் கேட்கலாம், அங்கேயும் நீங்கள் விசா எடுக்க முடியும், அங்கேயும் உங்களுடைய பாதுகாப்பை வந்து நீங்கள் உறுதிப்படுத்த முடியும். அப்படியான வாய்ப்புகள் அங்கே இருக்கும்போது எதற்காக சட்டவிரோதமாக யூகேக்கு வாரீங்கள்? எதுக்காக இத்தனை பேர் உயிரிழந்தும் இத்தனை பேரை பலி கொடுத்தும் திரும்ப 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 ஆபத்தான பயணங்களை மேற்கொள்றீங்கள்? உங்களுக்கு உங்களுடைய நாட்டில் வாழ்றது பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி ஒரு மேற்கு நாட்டுக்கு வாரீங்கள். அந்த மேற்கு நாடு எதுவாக இருந்தால் தான் என்ன? இங்கிலாந்தா இருந்தால் தான் என்ன? பிரான்ஸா இருந்தால் தான் என்ன? ஜெர்மனியா தான் இருந்தால் தான் என்ன? உங்களுக்கு தேவை வந்து பாதுகாப்பு, உங்களுக்கு தேவை வந்து அகதி தஞ்சம். அப்படி இருக்கும்போது இல்லை நான் போனால் யூகேக்கு தான் போவேன், நான் பிரான்ஸில் அகதி தஞ்சம் கேட்க மாட்டேன், நான் இங்கே தான் வருவேன் சொல்லி சட்டவிரோதமாக விரையக்குள்ள வந்து அங்கே வந்து நீங்கள் சட்டத்தை மீறுறீங்கள். இந்த இடத்துல வந்து உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய உயிரச்சம், இதெல்லாத்தையும் மீறின ஒரு சட்டவிரோத தன்மை, சட்டவிரோத சிந்தனை ஒன்று உங்களோட மனசில் இருக்கிறது வெளிப்படுது. அதனால தான் இப்படியான காரியங்களில் வந்து நீங்கள் ஈடுபடுறீங்கள். ஒருவேளை பிரான்ஸ்ல வந்து இவ எல்லாருமே அசைலம் கேட்டு அது நிராகரிக்கப்பட்டு அதுக்கு பிறகு யூகேக்கு வரத்துக்கு முயற்சி செய்தா பரவாயில்லை. இவர்கள் யாருமே வந்து பிரான்ஸ்ல அசைலம் கேட்கல. பிரெஞ்சு அரசாங்கம் எத்தனையோ முறை திரும்ப திரும்ப அறிவிச்சது, நீங்கள் எங்களுடைய நாட்டில் வந்து அசைலம் கேளுங்கோ, உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து நாங்கள் விரைவாக பரிசீலிக்கிறோம் என்று சொல்லி திரும்ப திரும்ப அறிவிச்சது. ஆனா யாருமே வந்து பிரான்ஸ்ல வந்து விண்ணப்பிக்கல, பிரான்ஸ்ல அகதி தஞ்சம் கேட்கவும் இல்லை. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் பிரித்தானிய அரசாங்கமும் பிரெஞ்சு அரசாங்கமும் சேர்ந்து இறுக்கமான பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டே வந்தது. ஆனா அது எதுவுமே சரிவரவில்லை பிறகுதான் பிரித்தானிய அரசாங்கம் இப்படியான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்குது. எனவே நீங்க சட்டவிரோதமாக யூகேக்கு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க ருவாண்டாக்கு தான் அனுப்பப்படுவீங்கன்ற மெசேஜ் வந்து இப்போ அவைக்கு பாஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த ருவாண்டா பிளான் வந்து முழுக்க முழுக்க இந்த மாதிரியான ஆட்களை கட்டுப்படுத்த தான் கொண்டு வரப்பட்டிருக்குது. அரசாங்கத்தினுடைய அந்த அறிவித்தலை வந்து நான் இதில் போட்டு காட்டுறேன்னு பாருங்க. அரசாங்கம் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதிக்கு பிறகு சட்டவிரோதமாக யூகேக்கு வருபவர்கள், அதுவும் பிரான்ஸ் மாதிரியான ஒரு பாதுகாப்பான நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக யூகேக்கு வருபவர்கள் தான் ருவாண்டாக்கு அனுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எனவே எங்களுக்கு தெளிவாக விளங்குது என்னன்னு சொன்னா, உலகத்தினுடைய ஏனைய நாடுகள்ல இருந்து அந்தந்த நாடுகளில் ஏதாவது பாதுகாப்பு பிரச்சனைகள் இருந்தால் தாராளமாக யூகேக்கு வந்து அசைலம் கேட்க முடியும். அவர்களுக்கான அகதி தஞ்சம் இங்கே கொடுக்கப்படும். ஏனென்று சொன்னா அகதி தஞ்சம் கொடுக்குற அந்த நடைமுறையை வந்து யூகே அரசாங்கம் ஸ்டாப் பண்ணல. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆப்பிரிக்கர் ஆப்பிரிக்காலேருந்து நேரடியாக யூகேக்கு வந்து இங்கே அசைலம் கேட்டால் அவரை வந்து ருவாண்டாக்கு அனுப்பப்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இதுவே அந்த நபர் வந்து பிரான்ஸுக்கு போயிட்டு பிறகு பிரான்ஸ்ல இருந்து இங்கே சட்டவிரோதமாக வந்தால் அவரை பிடிச்சி ருவாண்டாக்கு அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நேற்று செவ்வாய்க்கிழமை கூட பிரான்ஸ்ல இருந்து சட்டவிரோதமாக யூகேக்கு வர வழிக்கிட்டு படகு கவுண்டு அதில் அஞ்சு பேர் செத்திருக்கணும். இன்னும் நானூற்றி ரெண்டு பேர் யூகேக்குள்ள வந்து சேர்ந்திருக்கிறோம் நேற்று பின்னேரம் அளவில். இந்த நானூற்றி ரெண்டு பேருமே வந்து ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர்களாம். பிரான்சினுடைய கலை பகுதிகளில் நீண்ட காலம் தங்கி இருந்துட்டு சட்டவிரோதமாக இப்போ யூகேக்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் கண்டிப்பாக ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுவார்கள். இவர்கள் உண்மையிலேயே புத்திசாலிகள் என்று சொன்னால் பிரான்சிலேயே அசைலம் கேட்கலாம். அங்கே அசைலம் கேட்டு விசா எடுத்துட்டு அதுக்கு பிறகு சிட்டிசன்ஷிப் எடுத்துக்கொண்டு நேரடியாக யூகேக்கு வரலாம். எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு யூகேல வாழத்தான் விருப்பம் என்று சொன்னால் பின்னொரு காலத்தில் வந்து நீங்கள் யூகேல குடியேறலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி சட்டவிரோதமான பயணங்கள் எல்லாம் செய்து இரண்டு நாட்டு அரசாங்கங்களையும் ஏமாற்றி இப்படி களவான முறையில் வந்து இங்கே சரின்னு தானே ஆக்கள். இவைக்காகவே காத்திருக்குது ருவாண்டா. மற்றும்படி இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழ் மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது என்று சொல்லி நான் நினைக்கிறேன். கேஸ் சரியாக இருந்தால் விசா கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
And most importantly, once the processing is complete, we will physically remove people. And to do that, I can confirm that we've put an airfield on standby, booked commercial charter planes for specific slots, and we have five hundred highly trained individuals ready to escort illegal migrants all the way to Rwanda, with three hundred more trained in the coming weeks.